அன்பான ஜோதிட அம்மைமார்களே, பொதுவாக உறவில் திருமணம், காதல் திருமணம், நாம் விரும்பும் மனைவி அல்லது கணவனை தேர்ந்தெடுப்பது என்பது இக்காலத்தில் பெரிய இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறது. பொதுவாக ஒரு நபரின் கண்முன்னேயே பாவடை தாவணியில் சுற்றித் திரிந்த அந்த மணப்பெண்ணை மாமன் மகன் அல்லது அத்தை மகளை வேறொருவர் திருமணம் செய்து கொண்டு போகும் பொழுது பாதிக்கப்பட்ட நபரின் மனம் பாடாய்ப்படுத்தும். அவர் அந்த காலத்தில் கூட விரும்பாத செயல்களில் ஏற்பட்டு பெரிய வில்லங்கங்கள் கூட நிறைப்படும். இப்பொழுது அரசாங்கம் கூட உறவில் திருமணத்தை விரும்புவதில்லை. பொதுவாக அத்தன் மகன் மாமகளை தடை சட்டம் போட்டு கொண்டு வருவதற்கு ஆயத்தமாக இருக்கு. யாவருக்கும் ஆனால் அத்தை மகள் திருமண அதிர்ஷ்டம் கிடைக்குமா என்பது கிடையாது. அது மாதிரி காலம்தான் பரிசு தரணும். நமக்கு அத்தை மாமன் இவங்கெல்லாம் உருவானால்தான் அத்தை மகன் மாமன் மகன்லாம் கிடைக்கும். ஆகவே சாஸ்திரத்தில் என்ன சொல்கிறது என்றால், ஜாதகத்தில் 2ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இட அதிபதிகள் சுக்கிரனுடன் கூடி இணைந்து கொண்டால் உங்களுக்கு இப்படிப்பட்ட சந்தர்ப்பம் வரும். அதேபோல் 9ஆம் அதிபதி குரு வீட்டில் இருந்தால் கூட நமக்கு உறவில் திருமணம், அதாவது அத்தை மாமா மகள் மகள் இவங்களுடைய தினத்துக்கு நீங்கள் முயற்சித்தால் திருமணம் நடைபெறும், ஈடேறும். இல்லையேல் நீங்கள் வீணாக முயற்சி செய்ய வேண்டாம். நன்றி, வணக்கம். அன்பர்களே, அத்தை மகள் மாமன் மகள் இவர்கள் அமையுமா என்றால் உண்மையிலே இதை திருமண ரேகை. இந்த திருமண ரேகையிலிருந்து ஒரு நேராக ஒரு ரேகை ஆயுள் ரேகை நேர்ந்து போனால் நிச்சயமாக உங்களுக்கு உறவில் திருமணம் கிடைக்கும். ஆனால் இதே மாதிரி கரும்புள்ளி உங்கள் சுக்கிரமேட்டில் இருந்தால் நிச்சயமாக உங்கள் ஆசை நிறைவேறாததுக்கு இந்த கரும்புள்ளி துணை போகும். அது மட்டுமல்ல, இதை போயிருங்கள். இதை போல் முக்கோணம் இருந்தால் கூட உங்களுக்கு உறவில் திருமணத்திற்கு அருள் விடுவார் குரு பகவான். அதேபோல் இறுதி ரேகையிலிருந்து ஒரு ரேகை நேராக சுக்கிரமேட்டுக்கு போனால் கூட உங்களுக்கு உறவில் திருமணம் மட்டும் இல்லை, மனம் மாறி இதம் மாறி திருமணம் செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. ஆக இதை பாருங்கள். இப்படிப்பட்ட ரேகைகள் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு உறவில் திருமணம் கிடைக்கும். அதேபோல் இவ்வாறு ஒரு ரேகை போய் இங்கே கரும்புள்ளிக்கு பார்த்தால் கூட இந்த ஆசைகள் நிறைவேறாதபடி நடைபெறாக சுக்கிர பகவானை வெள்ளிக்கிழமையில் வணங்குதல் உங்கள் ஆசை நிறைவேற வைக்கும். நன்றி, வணக்கம்.